இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு சமயம் எங்களுக்கு, நாங்கள் வேதியரை படிக்கின்ற பொழுது எங்களுக்கு டைரக்டர் ஃபாதராக ஒரு ஃபாதர் இருந்தாங்க. அருமைசாமின்னு பேர். அவங்க திண்டுக்கல் மறைமாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் அந்த ஃபாதர் அடிக்கடி ஆண்டுக்கு ஒரு முறை ஜெர்மனிக்கு நாட்டுக்கு போயிட்டு வருவது வழக்கம். ஒரு வேலை போயிட்டு வருவார். அப்படி ஒரு சமயம் அவர் ஜெர்மனிக்கு போயிட்டு வந்த பொழுது இந்த நிகழ்வு எங்களுக்கு சொன்னார். அவருடைய அனுபவத்தை சொன்னார் எங்களுக்கு. ஆல்ப்ஸ் மலைத்தொடர் பகுதியில், மிக குளிரான பகுதியிலேயே, ஆல்ப்ஸ் மலைத்தொடர் பகுதியிலே காணிக்கை மாதா சபை கன்னியர் மடத்துல ஒரு தங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது இவருக்கு, ஃபாதருக்கு. அங்க தங்கியிருக்கார். அந்த நேரத்துல அங்கே அன்னை தெரசம்மாவும் அங்க தங்கியிருக்கிறாங்க. அவங்க ஒரு பணி பண்ணி போய் அங்க தங்கியிருக்காங்க. அவங்க ஒரு நைட்டெல்லாம் வேலை முடிச்சுட்டு எல்லாம் படு தூங்க போயிட்டாங்க. நல்லா கவனிங்க, எவ்வளோ பனி சூழ்ந்த ஒரு பகுதி அது இல்லையா? ஆல்ப்ஸ் மலைத்தொடர் பகுதியா அது. எல்லாம் படுக்க போயிட்டாங்க. காலையில இப்ப விடியாத எழுந்திருக்க மாட்டாங்க, ஏன்னா பனியில டைம் மாசம் எழுந்திருப்பாங்க அவங்க. அப்படி விடிய அருட்சோதனை எழுந்திருக்கும் போது என்ன பண்ணிருக்காங்க, அன்னை தெரசம்மாவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போயிருக்காங்க. அங்க போனா அம்மாவை காணும். ஒரே பரபரப்பு. தெரசம்மாவை காணும் காணும் காணும், எங்க எங்க எங்கன்னு தேடுறாங்க. வயசானவங்க என்னாச்சும் ஏதாச்சும் ஒரு போட்டு அங்கேயும் அங்கேயும் அலை மோதுறாங்க. இந்த பக்கம் ஃபாதர் ஒரு பக்கம், சிஸ்டர் ஒரு பக்கம், அங்க அங்க எல்லாம். இன்னும் சொல்ல போனா போய் கழிவறையில பார்க்க ஒரு அங்க வயசானவங்க விழுந்துட்டாங்களோ என்னவோ, ஒரு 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 பதட்டம் இருக்கும் இல்லையா மனசுக்குள்ள, ஒரு ஒரு தவறு விழுந்துட்டாங்களோ என்னவோ, அங்க எங்க பார்த்தாலும் தேடுறாங்க. தெரசம்மாவை காணோம். சரி, என்ன பண்றது, எங்க போறது, ஒருவேளை எங்க போயிருப்பாங்களோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஐயப்பாடு. சரி, அங்கேயும் போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு அவங்க போறாங்க. அங்கே தெரசம்மா இருக்கிறாங்க. எந்த இடம் அது? சமையல் கூடம். அங்க என்ன பண்றாங்க, தெரசம்மா டீ போட்டுட்டு இருக்காங்களாம். மற்ற அருஷகெல்லாம் கேக்குறாங்க, அம்மா என்னம்மா நீங்க இந்த என்ன குளிர் எந்த இது எங்க வந்து டீ போறீங்களா, ஒரு வாரத்தை சொல்லியிருந்தா போதும், நமக்கு வேலைக்காரங்கிறாங்க, அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துருப்பாங்களே, நீங்க ஏமா உங்களுக்கு இந்த சிரமம் என்று அவங்க எல்லாம் கேட்கறாங்க.
இவ்வளவு குளிர் பனி நேரத்துல நீங்க வயசான காலத்துல. அதுக்கு தெரசம்மா கேட்டாங்களாம், ஏன் அவங்களுக்கு குளிராதோ, அவங்களுக்கு குளிர் எடுக்காதா? இதே உடம்பு தானே அவங்களுக்கும். நமக்காக உழைச்சிட்டு எப்ப தூங்குனாங்களோ அவங்க? இத்தனை காலம் அவங்க தொந்தரவு பண்ணி அவங்க தூக்கத்தை விட்டு எந்திரிச்சு எனக்காக அவங்க செய்யற பணி ஏன் அவங்களுக்கு கஷ்டமா இருக்காதா என்று அன்னை தெரசா கேட்டாங்களாம். சகோதரர்களே, தான் எந்த நிலையிலிருந்தும் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியது நிலையில இல்லாமல் எப்படி ஏசப்பா இருந்தாரோ அது அன்னை தெரசா பாருங்க பார்ப்போம். சாதாரண வேலைக்காரங்க ஒரு ஊழியருக்கு அவங்க யோசிச்சு பார்க்கறாங்க பாருங்க. இதுதான் தாழ்ச்சி, இதுதான் அடக்கம், இதுதான் இரக்கம். நான் தான் எப்படிதான் சரிதான், தான் எப்படிதான் சரிதான். அந்த அடக்கம், அந்த தாழ்ச்சி, அந்த தாழ்மை, இதைத்தான் கடவுள் விரும்புகிறார். அடங்கி இருக்கணும். அப்படி அடங்கியிருந்தால் நீ மலை போல வாழ்வாய். ஒரு திருக்குறள் இவ்வாறு சொல்லுகிறது, நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம். அடக்கமுட மேல ஒரு ஒரு திருக்குறள் இது. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானம் பெரிது. தன் நிலையிலை உணர்ந்து தான் எப்படி என்று அடக்கத்தோடு வாழ்கிறனுடைய தோற்றம் எப்படி இருக்குமா, பெரிய மலை மாதிரி, மலையை விட பெருசா இருக்குமா அவனுடைய மாண்பு. எவன் தன்னை அடக்கிக் கொள்கிறானோ, அடக்கத்தோடு வாழுகிறானோ, அவனுடைய நிலை மலையை விட பெருசு. வள்ளுவருடைய கூற்று இது. அடக்கம் அமர் அருள் உய்க்கும். அடக்கம் அமர் அருள் உய்க்கும். அடக்கம் என்பது கடவுள் தேவ உலகத்தினுடைய அருளை பெற்றுக் கொடுக்கும். அடங்காமை ஆறு இருள் உய்த்து விடும். நீ அடங்காமல் நான் தாண்டா, என்ன மாதிரி யாருடா, நான் தாண்டா உலகத்துல என்று நீ தான் தோன்றித்தனமாக வாழ்கின்ற பொழுது, யாருக்கும் அடங்காமல் என்னை பத்தி தெரியுமா என்று வாழ்கின்ற பொழுது, அது உன்னை நீங்காத இருட்டில் கொண்டு போய் போட்டுடும். அடக்கம் அமர் அருள் உய்க்கும், அடங்காமை ஆறு இருள் உய்த்து விடும். எசப்பா பாருங்க பார்ப்போம். உதாரணம் சொல்றாரு. ரெண்டு பேர் கோயிலுக்கு ஜபிக்க போறாங்க. ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு பணக்காரன், ஒரு பரிசேயன் வேண்டாம் பாருங்க, எப்படி பாருங்க பார்ப்போம். நான் இருமுறை நோன்பு இருக்கிறேன், நான் வாரத்தில் 2 முறை நோன்பு இருக்கிறேன், என்னுடைய வருமானத்துல 10ல் ஒரு பங்கு தசம பாகம் உங்களுக்கு கொடுக்குற ஆண்டவரே.
அப்படிலாம் நான் இருக்கிறேன் என்று தன்னுடைய வீர தீர பராக்கிரமத்தை சொல்லி என்ன பண்றான்? ஜபிக்கிறான். அது வந்து யூதர்களுக்கு முறை. அது வாரத்தில் 2 முறை நோன்பு இருக்கிறதுனா ஒரு முறை. அது ஒரு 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 வழிபாட்டினுடைய ஒரு வழி இது. அது அதை சொல்லி என்ன பண்றான்? அவன் ஜபிக்கிறான். அது பலி செலுத்தும் முறை அது. ஆனால் ஒரு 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 ஏழை, ஒரு ஒரு பாவி என்ன பண்றான்? கோயிலுக்குள்ள வரல, வாசல்ல நிக்கிறான். அண்ணாந்து பார்க்கக்கூட துணிவு இல்லாம, அண்ணா வானம் என்பது ஆண்டவருடைய இருப்பிடம் இல்லையா? ஆண்டவரை பார்க்க, அவருடைய முகத்தை பார்க்கக்கூட துணிவு இல்லாமல் தன் மார்பில் அறைந்து கொண்டு, ஆண்டவரே பாவி என் மேல இரக்கம் வையுங்கப்பா என்று வேண்டிக் கொள்கிறான். அந்த ஏழைதான் கடவுளுக்கு ஏற்புடையவராகி திரும்பிச் சென்றார் என்று ஏசப்பாவுடைய வார்த்தை. தன்னை தானே உயர்த்தும் எவரும் தாழ்த்தப்படுவார், தன்னை தாமே தாழ்த்துகின்ற எவரும் உயர்த்தப்படுவார். நாளைக்கு சனிக்கிழமை அன்னை மரியாளுடைய நாள். அன்னை அம்மா பார்த்தீங்களா, இதோ ஆண்டவருடைய அடிமை, ஆண்டவரே நான் உங்களுக்கு அடிமை, நாங்க உங்களுடைய வார்த்தை என்னவோ எனக்கு ஆகட்டும். ஆண்டவர் அன்னை மரியாள் தன்னை எந்த அளவுக்கு தாழ்த்தினார் பாருங்க, அடிமை அளவுக்கு தாழ்த்தினார். அவர் வயிற்றில் பிறந்து ஏசப்பாவும் அடிமை வயிற்று பாருங்க பார்ப்போம். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அந்த வடிவிலை கொண்டிருக்காமல் அடிமையின் கோலம் பூண்டு அம்மா மாதிரி தான் புள்ள பாருங்க பாப்போம். எவன் தன்னை தாழ்த்துகிறானோ கடவுள் அவரை உயர்த்துவார். எனவேதான் கடவுள் இவரை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தி எல்லா பெயருக்கும் மேலான பெயரை என்ன பண்ணாரு? ஏசப்பா கொடுத்தார். ஏசப்பா மட்டுமல்ல, அம்மாவுக்கு பாருங்க பாப்போம், எலிசபெத் அம்மா வாழ்த்துறாங்க, என் கடவுளுடைய தாய் என்கிட்ட ஆண்டவருக்கே தாய் என்ற மாபெரும் ஒரு பெற்ற அன்னைமரியாள் பெற்றார். எவன் தன்னை தாழ்த்துகிறானோ, தன்னை ஒடுக்குகிறானோ, பிறருக்கு இரக்கத்தோடு செயல்படுகிறானோ அவன் தான் கடவுளை பொறுத்தவரைக்கும் கடவுள் ஏற்புடைய பிள்ளையாக முடியும். நீங்க முதல் வாசகம் பாருங்க, இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க, ஒரு வசனம் போதும். ஓசை 6:6, பலிகளை அல்ல இரக்கத்தையே விரும்புறேன். பலி எனக்கு தேவை கிடையாது, எனக்கு பலி வேண்டாம், இரக்கத்தோடு இரு, அன்பாயிரு, உன்னை உன் பெருமை பீத்திக்காம இரு, என்னோட பாவம் திரும்பி வா. அண்ணா சொல்றாரு, திரும்பி என்ன பண்ணுங்க, என்கிட்ட வாங்க, தாழ்ச்சியோடு வாங்க, உன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கோ, தாழ்ச்சி உள்ள கொண்டு என்கிட்ட திரும்பி வா, நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். மழை போல் என் மாட்சி அருளை உனக்கு பொழிவேன் ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு நான் பழியை விரும்பல, இரக்கத்தையே விரும்புறேன். என்னை பற்றி அறிவு, நான் யாருன்னு தெரிஞ்சுக்காதான் எனக்கு வேணும். எனக்கு சகோதரர்களே, இருமாப்பு இடறி விழச் செய்யும். தாழ்ச்சி இவ்வுலகை தாண்டி ஆண்டவர் குடும்பம் சேர்க்கும் போயிடுச்சு. எனவே தாழ்ச்சியோடு இருப்போம். திருப்பாடல் பார், திருப்பாடல் அதான் நீ சொல்லுது இன்னைக்கு. இந்த திருப்பாடல் தாவீது பாட்டு பாருங்க பாப்போம். இன்னைக்கு இத்தியன் உரியாவுடைய மனைவியை பெத்சபாவை தவறாக பயன்படுத்துவார் தாவீது. அதை உணர்ந்து அவர் பாடுகின்ற தன்னுடைய மன்னிப்பை ஆண்டவர்கிட்ட இறைஞ்சுகின்ற தாழ்ச்சியோடு இறைஞ்சுகின்ற ஒரு அற்புதமான பாடல் இது. வாசிக்கிறேன் பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே, உம் இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை போக்கிவிடும் ஆண்டவரே, என்னை தூய்மைப்படுத்தும், ஏனெனில் நான் என் குற்றத்தை உணர்கிறேன். உமக்கு எதிராக பாவம் செய்த உன் பார்வையிலேயே தீமை செய்தேன், உமது பார்வையிலேயே தீமை செய்தேன். என்னை கழுவியருளும், உறை பனியினும் வெண்மையாக மாறுவேன் ஆண்டவரே. அரசராக இருந்தும் எந்த அளவு தன்னை ஆண்டவர் முன்பாக வேற யார் முன்னாடி தாழ்த்துற சொல்லுங்க. அப்போ ஆண்டவர் முன்னாடி நம்மளை தாழ்த்துறோம். ஆண்டவர் முன்பாக நம்மை தாழ்த்தினால் ஆண்டவர் உயர்த்தி பிடிப்பார். சகோதரர்களே, நமது வாழ்க்கையிலே தாழ்ச்சி ஒன்றை முடிவாக கொண்டு வாழ்ந்தால் நமக்கு உயர்வு என்பது நிச்சயம். திரும்ப சொல்கிறேன், ஏசப்பாவுடைய வார்த்தை தான். தன்னை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப்படுவார், தம்மை தாமே தாழ்த்துகிற எவரும் உயர்த்தப்படுவார். இது சத்தியம். என்னால் சந்திப்போம்.